பொதுவாக நான் படிக்கிற ஏரியா பக்கமே போக மாட்டேன். அதுவும் இது காலேஜ். மனசில் இருக்கிற வைராகியத்தை மீறி தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஏன்னா நீ என்னை இங்கே வர வச்சுட்ட.
அண்ணே, நீ காஞ்சிபுரத்துல பெரிய ஆளு தான், ஒத்துக்கிறேன். அந்த மரியாதைக்காக தான் நீ பார்க்கணும்னு சொன்னதும் நான் வர சொன்னேன். சொல்ல வேண்டியதை சீக்கிரமா சுருக்கமா சொல்லணும். ஏன்னா டோப்பு வாங்க அந்த பாட்டிங்களா ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிக்கிறானுங்க. நீ எப்ப போகணும்னு வெயிட் பண்றானுங்க.
சரி, நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வர்றேன்.
சொல்ல
எப்படி பார்த்தாலும் நீ செய்யறது சரியில்லை. காலேஜுக்குள்ள கஞ்சா ஓட்டுறதை நிறுத்து.
என்னன்னு ஜோக் அடிக்கிறியா?
இல்லை, நீ நிறுத்தி தான் ஆகணும். இல்லை, நான் நிறுத்த வைப்பேன்.
யார் நீ? என்ன கஞ்சா ஓட்டுறதை நிறுத்துவ பண்ற? சரி, முயற்சி பண்ணி பாரு, மோதி பாப்போம்.
இள ரத்தம் அதான் சூடா துள்ளுற. நீ இந்த காலேஜை விட்டு வெளியே வரணும் இல்லை, சுற்றி இருக்கிறது எல்லாம் என்னோட ஏரியா. உன்னை நான் நடமாட விடணும் இல்லை. உன் சேஃப்டிக்கு தான் சொல்கிறேன் தம்பி. விட்டுரு. விட்டுட்டா நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். சரியா?
என்ன பேசுற நீ? என்ன நிறுத்த சொல்ல நீ யாரு? ஆனானப்பட்ட காலேஜ் ஓனரே என்ன நிறுத்த சொல்ல, இந்த பிரின்சிபாலும் நிறுத்த சொல்ல, போலீஸ் திரும்பி கூட பார்க்கல. உனக்கு என்ன இதுல பத்துக்கிட்டு வருது? உனக்கு இது சம்பந்தமில்லாத விஷயம், பேசாம போயிரு, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
தம்பி, அளவா பேசு, இல்லைன்னா பின்விளைவுகள்லாம் பயங்கரமா இருக்கும், பாத்துக்க.
எந்த மண்ணாங்கட்டி பத்தியும் எனக்கு கவலையே கிடையாது. என்ன சப்புன்னு நினைச்சீங்களா? ஏதோ காலேஜ் பையன் மாதிரி இருக்கான், ஒத்த விரல நசுக்கலன்னு நினைச்சீங்களா? நான் தனியாள் இல்ல. விற்கிற ஒவ்வொரு பொட்டலத்துக்கும் பெரிய பங்கு மேலிடத்துக்கு போகுது. எங்க மேல வரைக்கும் போகுது. பதிலுக்கு மேலிடம் எனக்கு பாதுகாப்பு தருது. புரியுதா? மேலிடத்துக்கு முன்னாடி எல்லாம் நிமிர்ந்து கூட உன்னால் நிக்கவே முடியாது, தெரிஞ்சுக்க.
யாரா உங்க மேலிடம்? இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிற எம்எல்ஏ தானே? ஏண்டா அவன் பதவி வச்சு அவனுக்கு எவ்வளோ வருமானம் வருது? அதெல்லாம் பத்தாதாமா அவனுக்கு? ஒரு சின்ன வருமானத்தை வச்சு அவன் என்ன கிழிக்க போறான்? பசங்க வாழ்க்கைக்கு கெடுத்து வர்ற வருமானம் விளங்குமா சொல்லு?
என்னது சின்ன வருமானமா? எவ்வளவு சரக்கு ஓடுது தெரியுமா?
இங்க இன்ஜினியரிங் காலேஜ், அந்த பக்கம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, இந்த பக்கம் பேராமெடிக்கல் கேட்ரிங்கு. ஒரு நாளைக்கு எவ்வளவு பொட்டலம் ஓடுது தெரியுமா? அறுநூறு பொட்டலம். எவ்வளவு? அறுநூறு பொட்டலம். கூட்டி கழிச்சு பாரு எவ்வளவு வருமானம் வருதுன்னு உனக்கே தெரியும்.
டேய், அதுக்கு பேர் வருமானம் இல்லடா, பாவ பணம்.
நீ என்ன வேணாலும் பேர் வச்சுக்க, ஆனா பணம் பணம் தானே. அவ்வளவு பணத்தை என் தலைவருக்கு நீயா கொடுக்க போற? இல்ல இல்ல, எவன் சொன்னாலும் நிறுத்த மாட்டேன், நிறுத்தவும் முடியாது. உன் வேலை நம்ம போய் பாரு. பா.
டேய் தம்பி, இந்த தொகுதி வேணா உங்க எம்எல்ஏ கூட தான் இருக்கலாம். ஆனால் இந்த காலேஜ் மொத்தமும் என் கண்ட்ரோலில் இருக்கு. வேணா, நான் சொல்கிறேன், நீ கஞ்சா ஓட்டாத, அது ரொம்ப தப்பாயிரும். ம்
என்ன மிரட்டுறியா? சரி, மேல வந்து கை வச்சு பாரு. வா, வந்து பாரு.
டேய், உன் மேலே கை வைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் நான் கை வச்சா அதிலிருந்து நீ மீளவே முடியாது. உன்னை மாதிரி சின்ன சின்ன எலியெல்லாம் ஆயிரம் பார்த்துருக்கேன்டா. உன்னை நசுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் மறுபடியும் இந்த விஷயம் நடக்காம இருக்கணும். அதனால தான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
எலியா? நான் எலியா? சரி, எலிதானே, வான மோதி பாத்துருவோம்.
வேணாண்டா, நான் மோதுனா நீ தாங்க மாட்ட. மறுபடியும் நான் சொல்றேன், இந்த பசங்கெல்லாம் உன்ன மாதிரி தானே? நீயும் இந்த காலேஜில் தானே படிச்ச? படிக்கிற பசங்களை நீ கெடுக்கலாமா? படிப்பு வருது வரல, பாஸ் ஆகிறான் ஃபெயில் ஆகிறான், அதை விடு. காலேஜை முடிச்சுட்டு வெளியே போனா அவன் கௌரவமா ஒரு தொழில் பார்க்கணும்ல. இங்கேயே போதைக்கு அடிமையாயிட்டா அவன் வாழ்க்கை என்னடா ஆகிறது? இங்கேயே முடிஞ்சு போயிடாது. கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி படிக்க வச்ச பெத்தவங்களோட உழைப்பெல்லாம் வீணா போகாது. கொஞ்சம் மனிதாபிமானத்தோட நடந்துக்கோ
முடியாது. நான் அப்படிதான் கஞ்சா ஓட்டுவேன். இதே காலேஜ்ல இதே இடத்துல நான் இங்க கஞ்சா விற்பேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க. உன்னால என்ன என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க. உன்னால ஒரு ஆணையை கூட அசைக்க முடியாது. கிளம்பு பா.
தம்பி. இப்ப கூட உன் வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுங்கிற அக்கறையினால தான் உங்ககிட்ட சமாதானமா பேசிக்கிட்டு இருக்க. நீ அதை புறக்கணிக்கிற. நீ செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்போ உனக்கு புரியாது. ஆனா புரிய வர்றப்ப ரொம்ப லேட்டா இருக்கும். அதை நான் அப்புறம் பேசிக்கிறேன். போ.
இது என் ஏரியா, நீ தான் உள்ள வந்துக்கிற. கிளம்புறியா? போ. ஏய், எத்தனை போட்டலடா?
ம், கிளம்புறேன் தம்பி. நான் போகத்தான் போறேன். இங்கேயா நிற்க போறேன்? உன்னை தவிர இன்னொருத்தரையும் பார்த்து பேச வேண்டியிருக்கு. பேசிட்டு நான் கிளம்பிடுறேன். ம், வேலையை பாரு.
Good evening one and all. இந்த வருஷம் நம்ம காலேஜுக்கு சில்வர் ஜூப்ளி வருஷம். அதனால காலேஜோட ஆனிவர்சரி மிக சிறப்பாக நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல சாதனை பண்ணவங்களுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேயே வச்சு பரிசு கொடுக்கலான்னு முடிவு பண்ணோம். அதனால இன்னைக்கு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஃபங்க்ஷன் தனித்தனியாக நடந்துட்டு இருக்கு. Next prize distribution. இந்த வருஷம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இயர் ஆஃப் எக்ஸலன்ஸ்னே சொல்லலாம்.
ஏப்பா பிரின்சிபல் ரூம் எங்க இருக்கு?
லெஃப்டில் திரும்புங்க சார்.
இந்த பக்கமா?
ஆ.
யூனிவர்சிட்டி லெவலில் நிறைய பரிசுகளை வாங்கியிருக்கோம்.
தம்பி தம்பி இங்க வா.
ஆ சார்,
காலேஜில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குதா?
ஆ டிபார்ட்மெண்ட்டில் பெஸ்ட் மார்க் வாங்கினவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க சார்.
ஓ சரி.
அந்த ஃபங்க்ஷன் தான் சார். ஆ okay sir.
முதல்ல தனித்தனி சப்ஜெக்டில் யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்தவங்க பேரை சொல்லிடுறேன். பவர் பிளான்ட் இன்ஜினியரிங் பேப்பரில் கோல்டு மெடல் வாங்கியிருப்பவர் Vetriselvan Aranganathan. Excellence in Electronics Vetriselvan Aranganathan.
அந்த பொறுக்கியும் இந்த காலேஜில் தான் படிச்சிருக்கான்.
ம்
உள்ள ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின பையனும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்கான்.
ஆ
இவன் மெடல் வாங்குறான். அந்த ராஸ்கல் ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கான்.
ம் ஆமாண்ணே.
என்னத்தை சொல்றது?
Computer integrative manufacturing system Vetriselvan Aranganathan.
நேரம் ஆயிட்டு இருக்கு, வேலை வேற நிறையா இருக்கே, கிளம்பணுமே. மீட்டிங் முடியறதுக்கு நேரம் ஆகும் போல் இருக்கே. ஆ ம் ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
Excuse me sir.
ஆ okay.
சொல்லுங்கள்.
சார், நான் காலேஜ் கேரிடரில் தான் இருக்கேன். அந்த பையன்கிட்ட பேசினேன் சார். அவன் நம்ம வழிக்கு வர்ற மாதிரி தெரியல. என் ஸ்டைலில் பண்ணுற மாதிரி பண்ணால் அவன் நம்ம வழிக்கு வருவான்னு நினைக்கிறேன். தகவல் சொல்கிறதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மீட் பண்ண முடியுமா சார்?
இல்லை, இப்போ நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன்.
ஆ சரி. உங்கள் கூட அந்த விஜய் என்னையும் சேர்த்து பார்த்தான்னா ரொம்ப கோபப்படுவான். நம்ம வெளியே எங்கேயாவது மீட் பண்ணலாமா? ம் அப்போ நான் கிளம்புறேன் sir.
Right, okay.
Triple jump winner goes to Vetriselvan Aranganathan.
ஆ அப்பா ஆ அப்பா
ஓ
டேய், என்னடா இப்படி இருக்கான்? வேற லெவல்ரா இவன். இவன் யாரு என்னன்னு தெரியல, ஆனா எதிர்காலத்துல பெரிய ஆளா வருவான்டா.
Vetri Chelvan, a few words if you are fine with.
Anna
ஏப்பா போ.
check. Thank you, thank you so much ma'am. Good morning one and all to present here. Thank you so much for giving me the opportunity. என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட குடும்பத்தார்கள் இங்கே வந்திருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் தமிழில் பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
Yeah sure.
Thank you sir. இங்கே எத்தனை பேருக்கு மைக்கேல் ஆஞ்சலோவை பற்றி தெரியும்? இன்னைக்கு நான் அவரை பற்றி தான் பேச போகிறேன். மைக்கேல் ஆஞ்சலோ இத்தாலியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஓவியர், மிகச்சிறந்த சிற்பி. அவர் வந்து எவ்வளோ பெரிய திறமசாலினா, அவருடைய ஓவியங்களும் சிற்பங்களும் ஆயிரம் வருஷங்கள் தாண்டி இன்னும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு திறமைசாலி ஒரு நாளில் உருவாகலை. அவருடைய சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு சிற்பத்துக்கு என்ன மாதிரியான கல் கரெக்டாக சூட் ஆகும் அப்படின்றதுல இருந்து ஒரு சிற்பத்தில் கைகளில் இருக்கக்கூடிய நரம்பு கூட எவ்வளவு தெளிவாக தெரியணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட சிற்பங்கள் பேசப்படுதுன்னா அதுதான் அவருடைய மிகப்பெரிய வெற்றி. ஆனா அந்த வெற்றி மைக்கேல் ஆஞ்சலோ அப்படின்ற ஒரு தனி நபருக்கு கிடையாது. அவருக்கு முத முதல்ல எப்படி சிற்பத்தை செதுக்கணும்னு ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பார்ல, அந்த முதல் வாத்தியார்ல இருந்து அவர் கடைசியா தன்னோட சிற்பத்தை செதுக்கும் பொழுது தனக்கு பசிக்குதுன்னு உடனே சாப்பாடு எடுத்து கொடுத்துருப்பாரு ஒரு சமையல்காரர், அவர் வரைக்கும் இந்த வெற்றி போய் சேரும். அந்த ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, கூட இருந்த எல்லாருக்கும் போய் சேரும். இதை எதுக்கு நான் சொன்னேன்னா, அதே மாதிரி தான் என்னோட வாழ்க்கை, என்னோட வெற்றிக்கு பின்னாடியும் இங்க பல பேர் இருக்காங்க. அதுல மிக முக்கியமா நான் சொல்லணும்னா என்னுடைய டீச்சர்ஸ், அதாவது எனக்கு கிடைச்ச வாத்தியார்களை இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். எல்லா வருஷமுமே வாத்தியார்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் பிறந்ததுலேருந்தே இன்னைக்கு வரைக்கும் என் கூடவே இருக்க ஒரு வாத்தியார் இருக்கார். அவர் வேற யாரும் கிடையாது, என் அப்பா. இவ்வளவு பெரிய வெற்றியும் இவ்வளவு பேர் முன்னாடி தைரியமாக பேசுறதுக்கும் இந்த மேடையில் இவ்வளோ மெடல்ஸ் வாங்கினதுக்கு மிக முக்கியமான காரணம்னா ரெண்டு பேர். ஒன்று எங்கள் அப்பா அரங்கநாதன், இன்னொன்று என் செல்ல என் செல்ல அம்மா கமலா. இவங்க ரெண்டு பேர் தான் இதுக்கு முழு காரணம்.
இன்னும் என் வாழ்க்கையில் நான் நிறைய சாதிப்பேன். அதுக்கு துணையா என்னோட அப்பா, அம்மா, என்னோட குடும்பத்தார்கள் எல்லாரும் என் கூட இருப்பாங்க. வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
ஒரு நிமிஷம், கடைசியா ஒரு அவார்டு இருக்கு. It's not but the least. Student of the year goes to வெற்றி செல்வனே பறித்து செல்கிறார்.
இந்த அவார்டை வந்து நான் நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து அப்பா, அம்மா, அண்ணி, அண்ணா, என் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து வாங்கணும்னு ஆசைப்படுறேன். Please sir.
Kamala, அங்க பாரு.
சூப்பர் மச்சான், இந்த வருஷம் எல்லா அவார்டையும் வாங்கிட்ட, கலக்கிட்ட போ.
டே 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 அப்பா ஆ அப்பா, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்பா. பாலாஜி, விஜய், டேனியல்.
வணக்கம்ப்பா.
டேய், பாலாஜி நல்லா தெரியுமேடா. நீ மத்தவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததே இல்லையே.
வரணுமா? என்னடா,
டே வெற்றி, கொஞ்சம் வா.
நீங்கள் போங்க.
ம், என்ன பஞ்சு வச்ச சிகரெட்டா? ம் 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 நடத்து நடத்து.
நில்றா. ஏண்டா இவனுங்க தான் உன் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாப்பா.
ஏண்டா கூச்சமே இல்லாமல் இப்படி காலேஜுக்குள்ளே நின்று சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸு? என்னடா இதெல்லாம்?
இல்லைப்பா, ஸ்மோக் பண்ணுவானுங்க, ஆனால் நல்ல பசங்க தான்ப்பா.
ஒருத்தன் சிகரெட் பிடிச்சா என்னை பொறுத்த வரைக்கும் அவன் நல்லவனே கிடையாது, புரியுதா?
ம்
இதை பாரு, அவங்க கிட்டேருந்து இந்த விஷயத்தெல்லாம் நீ கற்றுட்டு வந்துடாத, புரியுதா?
இல்லைப்பா, நான் அப்படி பண்ண மாட்டேன்ப்பா.
கமலா, உன் பையன்கிட்ட சொல்லி வை, நாளை பின்ன இவனும் இதெல்லாம் கற்றுட்டு என் முன்னாடி வந்து நிற்க போகிறான். புறப்படலாம் வா.
போனது.
வெற்றி, அப்பாவுடைய கோவத்தை பத்தி தான் உனக்கு தெரியும்ல.
இந்த பசங்களோடெல்லாம் சேர வேணாண்டா, பேசாம படிக்கிற வேலையை மட்டும் பாரு. என்ன,
ம்
நான் முன்னாடி போறேன், நீ அப்புறமா வா.
ம்.
ஆ?
அக்கா, எனக்கு ஒன்று புரியல. அன்னைக்கு காலேஜ்ல பூங்காவானோ அந்த மாதிரி பேசினாருன்னு சொல்றீங்க, படிக்கிற பையனை காப்பாத்தணும்னு நினைச்சாருன்னு சொல்றீங்க. அவரா இப்ப வெற்றி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாரு? எனக்கு புரியவே மாட்டேங்குதேக்கா.
நாம பண்ற தப்பே இதுதான் அபி. எதையுமே முழுசா கேக்குறது இல்ல. முதல்ல நம்ம கண்ணுல எது படுதோ, நம்ம கவனத்துக்கு எது வருதோ அத வச்சு நம்மளே ஒரு முடிவெடுத்துடுறோம். நீயும் அதே தப்பு பண்ற பாத்தியா?
ம், இதுல வேற ஏதோ உண்மை இருக்கப்போ.
நிச்சயமா இருக்கு அபி. கொஞ்சம் தானே சொல்லியிருக்கேன், பாக்கி சொல்ல வேணாமா? முழுசா கேட்டுட்டு நீயா ஒரு முடிவெடு, அதுதான் புத்திசாலித்தனம்.
ம், ஓகேக்கா, நானும் கொஞ்சம் எமோஷ்னலா இன்வால்வ் ஆயிட்டேன். நீங்க பாக்கி கதையை சொல்லுங்க.
சொல்றேன். இப்படி போயிட்டு இருந்த டைம்ல ஒரு நாள் அத்தை கூப்பிடுறாங்க.
நந்தினி, தண்ணி வரல, கொஞ்சம் மோட்டர் போட.
இரு, நான் மோட்டர் போட்டுட்டு வந்துடுறேன்.
அக்கா, என்ன இது எல்லாமே குழப்பமா இருக்கே. வெற்றி நல்லா படிக்கிற பையன், அதுலயும் அப்பா அம்மாவுக்கு செல்லமோ செல்லம். பூங்காவனம் கூட காலேஜ்ல தப்பா எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தானே பேசியிருக்காரு. இதையெல்லாம் மீறி என்ன தப்பு நடந்திருக்கும்னு தெரியலையே.